السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் அல்லாஹ் நம் வணக்கங்களை ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயோடு இன்றுடன் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வெகு விரைவில் வழங்கி அருள்வானாக. அவர்களை கூட அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மனிதர்களின் பொறாமை விட்டும் கந்திஷ்டி விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. அருமையான மூமின்களை, இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், நான்கு விஷயங்கள், நாலு குணப்பாடுகள், நாலு செயல்கள் அது இறைவனின் கோபத்தையும் மக்களின் கோபத்தையும் இறைவனின் வெறுப்பையும் மக்களின் வெறுப்பையும் பெற்றுத்தரும் என்பதை இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒன்று பெருமை அடிப்பதை பற்றி நாம் பேசிவிட்டோம். இரண்டாவது கண்திஷ்டி. இந்த செயல்பாடு நம்மை அல்லாஹ்வின் கோபத்தையும் மக்களின் கோபத்தையும் பெற்றுத் தரும் என்று சொல்லுகிறார்கள். பொறாமை இருக்கிறது மனிதனை கபருக்குள்ளி வரைக்கும் தள்ளிவிடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தரார். இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் கொள்ளாமல் காப்பிருந்தாங்கல்ல, அதுபோன்று ஈமான் கொண்டு விட்டு மூமினை போன்று நினைத்த முனாஃபிக்குகள் இருக்கிறாங்கல்ல, இவங்க ஏன் இவங்களுக்கு முனாஃபிக்காக மாறினார்கள், ஏன் ரசூலுல்லாஹுக்கு எதிரியாக மாறினாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பேச்சை தாங்க முடியாமல், அவனுக்கு கொடுக்கப்பட்ட மதிப்பையும் மரியாதையும் தாங்க முடியாமல் யாரெல்லாம் பொறாமை கொண்டார்களோ அவர்கள்தான் காபிராக முனாஃபிக்காக ஆனார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வசனத்தில் இப்படி சொல்வான், அம் யஹ்சுதூன அன்னாஸ அலா மா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி. அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த சிறப்புகளை கொண்டு அவர்கள் பொறாமைப்படுகிறார்களா என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் கேட்கிறான். அப்போ அவர்கள் ஈமான் கொள்ளாமல் போனதற்கும் அவர்கள் முனாஃபிக்காக போனதற்கும் காரணம் என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிறப்புகளை தாங்க முடியாமல் பொறாமை கொண்டதால் தான் அவர்களுக்கு இந்த விளைவு ஏற்பட்டது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் சொல்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், மூமின்களே, லா துஹாசது, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பொறாமைப்பட வேண்டாம். வலா தபாகது வலா தஜஸ்ஸசு வலா தஹஸ்ஸசு வலா தனாஜஸு வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா. ஒருவர் ஒருவரை பார்த்து பொறாமைப்படாதீர்கள், ஒருவர் ஒருவர் மீது கோபம் கொள்ளாதீர்கள், ஒருவர் இன்னொருவர் செய்தியை பற்றி நீங்கள் ஆராய்ந்து தெரியாதீர்கள், ஒருவர் இன்னொருடைய செய்திகளை பார்வையால் ஆராயாதீர்கள், அதுபோன்று நீங்கள் உங்களுக்கு மத்தியில் பிணக்கம் கொள்ளாதீர்கள். வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா. உலகத்தில் வாழ்கிற பொழுது நீங்கள் ஒருவர் ஒருவருக்கு சகோதரராக வாழுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரார். பொறாமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் முதல் விஷயமாக கொள்கிறார் என்று சொன்னால், பொறாமை மற்ற செயல்பாடுகளை விட மிக மிக மோசமானது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இய்யாக்கும் வல் ஹஸத, பொறாமை கொள்வதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்று சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபைன்னஹு யாக்குலுல் ஹஸனாத் கமா தாக்குலுன் நார் ஹதப். எப்படி நெருப்பு விறகை கரித்து அழித்து விடுகிறதோ அதுபோன்று பொறாமை உங்களையும் நீங்கள் யாரை பற்றி பொறாமைப்படுகிறீர்களோ அவர்களையும் அது அழித்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, ஒரு ஹதீஸை ஆழமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித் தருகிறார்கள். அக்ஸரு மன் யமூத்து மின் உம்மத்தி பஅத கலா அல்லாஹி வ கத்ரிஹி பில் ஐன். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த உலகத்தில் மனிதர்களை அவனுடைய கலா கதரின்படி மரணிக்க செய்வதை விட பொறாமையாலும் கந்திஷ்டியாலும் தான் மக்கள் அதிகமானவர்கள் மரணிக்கிறார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுகிறார். பொதுவாக மனுஷன் பிறந்துட்டான், ஒரு நாள் இறப்பு இருக்கு, அவனுடைய கலா கதிர் இந்த வயசு அப்படின்னா அந்த கலா கதிர் நடக்கும். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கலா கதிரை விட மௌத்தாகுவதில் கந்திஷ்டை கொண்டும் பொறாமையை கொண்டும் அதிகமான மரணங்கள் நிகழ்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித்தரார். அதனால தான் சொல்லுவாங்க, கண்ணடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். ஏனென்று சொன்னால் கண்ணடி இருக்கிறதே அது கல்லறை வரைக்கும் கொண்டு சென்றுவிடும், கபர் வரைக்கும் கொண்டு சென்றுவிடும். எனவே இருக்கக்கூடிய இருக்கிறது என்று சொல்லி படோபடமாக வாழ்ந்து கொண்டிருப்பார். திடீர்னு ஒன்றுமே இருக்காது, மௌத்தா போயிடுவார். என்ன அப்படின்னா அவர் கந்திஷ்டியா இருக்கும், அது பொறாமையினால இருக்கும். அதனால நம்மகிட்ட அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் ஏழை மக்களுக்கு கொடுப்பது தவறல்ல, சொந்த பந்தங்களை அரவணைத்தது தவறல்ல. நாமே வைத்துக் கொண்டு எல்லோரும் நம்மை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டும் என்பதற்காக படோபடமாக வாழ்ந்தோம் என்று சொன்னால், ஒரு கண் இல்லாமல் இன்னொரு கண் பட்டுவிட்டது என்று சொன்னால் அது கபருக்குழி வரைக்கும் தள்ளிவிடும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் மூமின்களுக்கு அழகான உபதேசம் செய்கிறார்கள். இதா ரஆ அஹதுக்கும் மினல் அஹீஹி, உங்கள் சகோதரர்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், அப்படி பார்க்கிற பொழுது உங்களுக்கு அவருடைய செயல்பாடோ அல்லது அவருடைய அழகோ அல்லது பொருளாதாரமோ அவருடைய கண்ணியமோ உங்களுக்கு கண்களை உறுத்தியது என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் அவர்களுக்காக பரக்கத்திற்காக துஆ செய்ய வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார். ஏன் என்று சொன்னால் கண் திருஷ்டி என்பது, பொறாமை என்பது அது மனிதனை கொன்றுவிடும் என்பதால் உங்கள் சகோதரருடைய அழகு உங்களுக்கு பெருமிப்பை தந்தால், அவருடைய பொருளாதாரம் உங்களுக்கு ஆச்சரியத்தை தந்தால், அவருடைய பேர் புகழ் உங்களுக்கு ஆச்சரியத்தை தந்தால் நீங்கள் உடனே சொல்ல வேண்டும், அல்லாஹ் இவருக்கு நீ பரக்கத் செய்வாயாக என்று சொல்ல வேண்டும். என்று சொன்னால் உங்கள் கண்ணே அவரை அழிவிலே ஆழ்த்திவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அருமையான மூமின்களை, சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு தஆலா அழகாக இருப்பார்கள், மென்மையாக இருப்பார்கள். ஒரு நாள் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி குளித்துக் கொண்டிருக்கிற பொழுது அருகாமையிலேயே ஆமீர் பின் ரபியா என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் கடந்து செல்கிறார். கடக்கிற பொழுது இவர் கடைக்கண் அந்த சகல் ஹுனைஃப் ரலியல்லாஹுடைய மேடையை பார்த்து விட்டார்கள். பார்த்துட்டு மனசுல நினைக்கிறாங்க, பொம்பளை விட அழகா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி, என்ன அழகு அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சிட்டு ஆச்சரியப்பட்டு போயிட்டார். அந்த ஆமீர் அவர்கள் கடந்த கொஞ்ச நேரத்திலேயே குளித்துக் கொண்டிருக்கிற சகல் ஹுனைஃப் ரலியல்லாஹு அவர்கள் மயக்கமுற்று கீழே விழுகிறார்கள். மூச்சு பேச்சு எதுவுமே இல்லை. ரசூலுல்லாஹ் வந்து தகவல் சொல்றாங்க, யார் சொல்லுதா, சகல் ஹுனைஃப் அவங்க குளிச்சுட்டு இருந்தாங்க, குளிக்க குளிக்க என்னன்னு தெரியல, மயக்கமுற்று கீழே விழுந்து பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காருன்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, இப்ப யாராவது கடந்து போனார்களா என்று கேட்டார்கள். ஆமாம், ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு கடந்து போனார்கள். அப்படி என்றால் அவரை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து வரப்படுகிறார்கள். கேட்டாங்க ரசூலுல்லாஹ், சஹ்ல் ஹுனைஃப் அவர்கள் குளிக்கிற பொழுது நீங்கள் பார்த்தீர்களா? ஆமாம் யா ரசூலுல்லாஹ். என்ன சொன்னீர்கள்? அல்லாஹ் அழகு கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு போனார்கள். என்ன ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்கள் சகோதரருக்கு நீங்கள் உதவி செய்திருக்க கூடாதா? அல்லாஹ் உங்கள் அழகை பரக்கத் செய்வானா என்று சொல்லியிருந்தால் அவர் கீழே விழுந்திருக்க மாட்டாரே, மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்திருக்க மாட்டாரே என்று சொல்லிவிட்டு மீண்டும் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீங்க ஒழு செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அவர்கள் ஒழு செய்து அவர்கள் மேடையில் பட்ட அந்த தண்ணீரை எடுத்து எந்த சஹாபி பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் மீது தெளித்தார்கள், எழுந்தார் என்று வரலாறு. எதற்கு சொல்வது என்று சொன்னால், பொறாமை அது கந்திஷ்டியாக மாறி அந்த கந்திஷ்டி மனிதனை மரணக்குழி வரைக்கும் அது தள்ளிவிடும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அல் ஐ ஹக்குன், கந்திஷ்டி இருக்கிறதே உண்மை என்று சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், துதுகுலுல் ஜமல அல் கிதர, ஒட்டகத்தை பானையில நுழைச்சிருமா, ஒட்டகத்தை பானையில நுழைச்சிருமா, வர்றதுல கபர், மனுஷனை கபர்ல நுழைச்சிரும்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரார். அதில் ஒட்டகத்தை பானையில் நுழைச்சிரும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டகம் நல்லா இருந்துச்சுங்களேன், இதை சமைச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுங்களேன், அல்லாஹ் காப்பாற்றணும். அந்த கண்ணு உண்மையில மோசமான கண்ணா இருந்தா ஒன்றும் விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இல்லைன்னா அது நோய் நொடி வந்து சரி இருக்கிறதுக்கு நம்ம அர்த்தா சாப்பிடலாம்னு சொல்லி சாப்பிட்டுருவாங்க. அந்த மாதிரி கந்திஷ்டிய ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒட்டகத்தை பானையை வைத்துவிடும், மனிதனை கபருக்குழியில் வைத்துவிடும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார் என்று சொன்னால், கந்திஷ்டி என்பது மோசமானது. கந்திஷ்டி எப்பொழுது வரும் என்று சொன்னால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்து பொறாமைப்படுகிற பொழுது அந்த பொறாமை கந்திஷ்டியாக மாறும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். அதனால்தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் அப்படிங்கிற சூறால அல்லாஹ் சொல்வான், பொறாமைக்காக பொறாமை விட்டு இறைவா என்னை பாதுகாத்துக் கொள் என்று சொல்லி அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஓதச் சொல்கிறார் என்று சொன்னால், இந்த ஆயத்து யாருக்காவது கந்திஷ்டி பட்டுவிட்டது என்று சொன்னால் இந்த சூறாவை குல் ஹுவல்லாஹு சூரா, குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூரா, குல் அஊது பிரப்பின் நாஸ் சூரா, லீலா பி குரைஷி ஈலாபி என்கிற அந்த சூறாவை ஓதி ஓதினோம் என்று சொன்னால் பட்ட கந்திஷ்டிக்கு அது பரிகாரமாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித் தருகிறார்கள். மேலும் ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, நீ யார் காலையிலும் மாலையிலும் அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக் என்பதை மூன்று மூன்று தடவையும், அதுபோன்று அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா வ மின் குல்லி ஷைத்தானின் ஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா என்பதையும் காலையில் மாலை ஓதி வருகிறார்களோ இவர்கள் பொறாமைக்காரர்கள் பொறாமை விட்டு பாதுகாக்கப்படுவார்கள். கந்திஷ்டியுடைய கந்திஷ்டி விட்டு அல்லாஹ் இவர்களை பாதுகாப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். நாம இன்னைக்கு என்ன செய்யறோம்? வெளியே போறோம், நல்லா டிப்டாப்பா போயிட்டு வந்து பார்த்தா நமக்கு ரொம்ப உடல் அசதியா இருக்கும். நம்ம விளங்கிக்கணும், எவன் கண்ணோ பட்டிருக்கு, எவன் கண்ணோ நமக்கு பட்டிருக்கு. அதனால என்ன செய்யணும்? உஷாரா இருக்கும். வந்த உடனே லீலாபி குரேஷி குலோ பரப்பில் பழக்கு குலோ பரப்பின் ரபின் நாசி குலு அல்லாஹ் சூரா, இந்த சூறாவை ஓதி கையில் ஊதி தடவி உடம்பில் தடவி கொண்டால் நமக்கு அந்த கந்திஷ்டி பலிக்காது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் என்ன கூடாது, அடுத்தவன் பாத்திரம் கொண்டாம போறது இல்லை, எல்லாம் அல்லாமல் நம்பிக்கை இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அல்லாஹ்வோட ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித் தராங்க, மனிதர்கள் பார்வை இருக்கிறது மிக மோசமான பார்வை, சிலரின் பார்வை, எல்லோரும் பார்வை அல்ல. அப்படி சிலரின் பார்வை மோசமானதுன்னு சொன்னால் அந்த மோசமான பார்வையோடு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உனக்கு பொறாமை வந்துருச்சு அப்படின்னா, உனக்கு கந்திஷ்டி வந்துருச்சுன்னா, உன் சகோதரன் நல்லா இருக்கும் விரும்பணும்னா, பொறாமை போடுறவன் நல்லா இருக்க விரும்புவானா? விரும்ப மாட்டான். நம்மளை கந்திஷ்டி போடுற நல்லா இருக்க விரும்புவான்? விரும்ப மாட்டான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உனக்கு அப்படி என்ன வந்துட்டா நீ என்ன செய்யணும்னா, யா அல்லாஹ் இந்த சகோதரன் இவருடைய பொருளாதாரம் ஆச்சரியத்துக்கு தருகிறது, இவருடைய அழகு எனக்கு ஆச்சரியம் தருகிறது என்றால், யா அல்லாஹ் இவருக்கு நீ பரக்கத்து செய்யுன்னு சொல்லிட்டா உன்னுடைய கந்திஷ்டியும் பொறாமையும் அவருக்கு எந்த கேடும் விளைவிக்காது. நம்ம அதை சொல்லலை அப்படின்னா நம்மளை ஆளை படுக்க வச்சு பார்க்குறோம்ல, நல்லா இருக்கிற திடீர்னு பார்த்தா சுரங்குற, கொஞ்ச நாள் பார்த்தா கபசானுக்கு போயிடுற. என்ன காரணம் அப்படின்னா யாரின் பார்வை படக்கூடாதோ அவரின் பார்வை பட்டுவிட்டாலே நம்மை கபருக்கு கொண்டு போயிடும். அதனாலதான் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஹவுதெல்லாம் கிடையாது, இமாமுடைய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. என்ன காரணம்னா, உதாரணம் நான் போறேன், இருந்தாலும் ஒரு ஆள் வர வச்சுக்கிறேன், அவர் கந்திஷ்டி பட்டுச்சு, இப்போ நான் நினைக்கிறேன் இவன் கண்ணு தான் பட்டுச்சு சொல்லி வாயா கூப்பிட்டு ஒரு செய்ய சொல்லி அவர் தண்ணியை பிடிச்சி மூஞ்சி கழுவுன்னு வச்சுக்கிறேன், அவன் சும்மா இருப்பாரா? ஏய்யா ஏன் கண்ணு உனக்கு பட்டுச்சான்னு சண்டைக்கு வந்துடுவார். அதனால இமாம் எழுந்தாங்கன்னா ஹவுஸை ஏற்பாடு பண்ணி இதில் கந்திஷ்டி உள்ளவர், கந்திஷ்டி போட்டவராக இருந்தாலும் சரி, கந்திஷ்டி பட்டவராக இருந்தாலும் அந்த ஒழிச்சு இந்த தண்ணி உள்ளே விழுகிற பொழுது அந்த தண்ணி எடுத்து யாருக்கு கந்திஷ்டி விழுந்ததோ அவர் கழுகிறார் என்று சொன்னால் அவருக்கு ஷிஃபா கிடைக்கும் என்பதால் தான் இந்த ஹவுஸ் என்கிற தடாகம் தொட்டி இருக்குல்ல, குடிசை தொட்டி, இது ஏற்பாடு செய்யப்படுது என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லித் தருது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம கந்திஷ்டி பட்டிருக்க மாதிரி வச்சுக்கல, ஹவுஸ்ல இருந்து ஒன்று செஞ்சிருங்க, பைப்பில் ஒன்று செய்யாதீங்க. ஏன்னா யாருடைய கந்திஷ்டியா பட்டிருந்தா ஹவுஸ்ல தண்ணியாடி மூஞ்சில் தெளிக்கும் போது என்ன செய்யணும், ஷிஃபா கிடைச்சிடும். அதனால காப்பி மக்கள் பார்த்தீங்கன்னா வந்த உடனே ஹவுஸ் எட்டி பார்ப்பாங்க. எட்டி பார்த்துட்டு அதுல கொஞ்சம் தண்ணி எடுத்து மூஞ்சி கழுவுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதிரி கந்திஷ்டிகள் ஒரு ஷிஃபா கிடைக்குங்கிறதுனால. அல்லாஹ் இதை காப்பாற்ற வேண்டும். கண்திஷ்டி என்பது மோசமானது, இறைவனின் கோபத்தையும் வெறுப்பையும் பெற்றுத் தரும். அப்படிப்பட்ட மோசமான எண்ணத்தை விட்டும் குணத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.